இப்போ எல்லாருமே அயன் படம் பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்துட்டு இந்த ட்ரக்கை வந்து கட்டி சாப்பிட்டு அது வந்து ஃபாரினுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. பாடி பேக்.
ஸோ ரீசெண்டாக வந்து உண்மையாலேயே வந்துட்டு அந்த ட்ரக்கை வந்து காண்டம்ஸில் வந்து இது பண்ணி கட்டி சாப்பிட்டு அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆமா.
ஸோ இதனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
அந்த படத்துலயே அடுத்த அந்த சீன், அடுத்த சீன் அந்த சீன் தானே. மரணம் உறுதி கிட்டத்தட்ட.
இந்த ட்ரக் யூஸ் பண்ணும்போது செக்ஷுவல் டிசைருமே அதிகமாகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா?
உண்மை. உங்க அம்மா இறந்துட்டாங்களா? அம்மா தான் இறக்க தான் ப்ரோ செய்வாங்க அப்படின்வான். அவனுக்கு அந்த ஹியூமன் எமோஷன்ஸே வராது. ஒரு லேடிஸ் பாத்ரூம், ஜென்ட்ஸ் பாத்ரூம்ல நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு இது லேடிஸ் பாத்ரூம் இப்படி நுழையிறோம். அவனுக்கு எந்த பாத்ரூமா என்ன? அப்பதான் சமூக நீதிலாம் பேசுவான். லேடிஸும் நம்மள ஒன்றும் இல்லையா? அதுக்கெல்லாம் அவங்க ரைட்ஸ் பேசுறாங்களே, அப்போ நான் அவங்க பாத்ரூம் நுழையக்கூடாதா அப்படின்வான். என்ன பண்ணுவீங்க?
ஸோ சும்மா நார்மலாக ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து கொக்கைன் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத எதை வச்சு அது கெஸ் பண்ண முடியுமா?
கொக்கைன் அடிக்ஸுக்கு வந்து ஜென்ரலாக கண்ணு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே நம்மளுக்கு இருக்கும். லைட் அடிச்சோம்னா அந்த கருவிழி மூடணும், லைட் இல்லைன்னா கருவிழி விரியும். இது வந்து நார்மலாக நடக்கக்கூடியது. இன்டாக்சிகேஷனாக கொக்கைன் அடிக்ஸாக இருக்கும் போது இந்த கருவிழின்றது அந்த ஆக்டிவாக வேலை செய்யாது. இந்த கருவிழி மூடுறது திறக்கிறதுன்னு இல்லாமல், ஏன்னா கொக்கைன் வந்து ஹைலி வேசோ கன்ஸ்ட்ரக்டிவ், பயங்கரமாக வந்து அந்த ரத்த குழாய்களை சுருக்கிற தன்மையை கொண்டது. சடனாக ஹார்ட்டோட ஃபங்க்ஷனை வந்து ஆசலரேட் பண்ணி வேற ரிதம்க்கு கொண்டு போகிறது கொக்கைன். மூளையில் ஆக்ட் பண்ணி திடீர்னு காக்கா வலிப்பாக ப்ரெசென்ட் பண்ணுறது கொக்கைன். ஸோ கொக்கைன் வந்து மூளையில் இருக்கிற
ஸோ கொக்கைன் அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே எல்லாருமே மென்டல் ஹெல்த்தை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ brain health வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது?
இதெல்லாம் மோசம் மேம். பிரெயின் ஹெல்த்துக்கு வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்ல இருந்தாலே அஃபெக்ட் ஆகிறோம். இதெல்லாம் எடுத்தோம்னா முடிஞ்சிருச்சு கதைன்னு அர்த்தம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க டாக்டர் பல்மனாலஜிஸ்ட் சபரிநாத் அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம், சொல்லுங்க மேடம்.
இந்த ட்ரக் யூஸ் பண்ணும்போது செக்ஷுவல் டிசைருமே அதிகமாகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையா?
உண்மை. ஓகேங்களா? எஸ்பெஷலி கொக்கைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக்ஷுவல் டிசைர் இன்க்ரீஸ் ஆகுது, அதில் வந்து டவுட்டே கிடையாது. அன்றைக்கி நைட் ஃபுல்லாக வந்து he will be in and very high mood. ஓகேங்களா? ஹை மூடுன்னும் போது அந்த மூடு மட்டும் இல்லை, ஜென்ரலாக மூடே வந்து ஒரு மாதிரி அவனுக்கு யுஃபோரிக்காக இருக்கும். யுஃபோரிக்னா ஒரு பாசிட்டிவிட்டி, ரொம்ப ஜாலியாக, ரொம்ப கேஷுவலாக, எதுவாக இருந்தாலும் வந்துட்டு உங்கள் அம்மா இறந்துட்டாங்களா? அம்மா தான் இறக்க தான் ப்ரோ செய்வாங்க அப்படின்வான். ஓகேங்களா? சம்மந்தமே இருக்காது அவனுக்கு, அந்த ஹியூமன் எமோஷன்ஸே வராது, attachment. So he will take everything as a positivity. ஒரு மாதிரி யுஃபோரிக்காக வந்து மாறுவான். அவனுக்கு வந்து இது இந்த இடத்துல இது தப்பு, இது கரெக்டு, இதெல்லாம் தெரியாது. இது லேடிஸ் ஒரு போகிறோம், இது ஒரு லேடிஸ் பாத்ரூம், ஜென்ட்ஸ் பாத்ரூம்ல நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு இது லேடிஸ் பாத்ரூம் இப்படி நுழையிறோம். அவனுக்கு எந்த பாத்ரூமா என்ன? அப்போ தான் சமூக நீதிலாம் பேசுவான். லேடிஸும் நம்மள ஒன்றும் இல்லையா? அதுக்கெல்லாம் அவங்க ரைட்ஸ் பேசுகிறாங்களே, அப்போ நான் அவங்க பாத்ரூம் நுழையக்கூடாதா அப்படின்வான். என்ன பண்ணுவீங்க? ஸோ இது எல்லாமே வந்து உங்களை வேற வேற மாதிரி யோசிக்க வைக்கும். ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து அந்த ட்ரக்ஸ் கொடுக்குற ஒரு எஃபெக்ட், யுஃபோரிக் எஃபெக்ட், செக்ஷுவல் டிசைரை அதிகப்படுத்துது. கண்டிப்பாக அதிகப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ப்ளஸ் கூட இந்த மாதிரி டிசோசியேஷன் ஆகிறதுனால எதிர்க்க இருக்கிறது யாருன்னு தெரியாது. இப்போ எதிர்க்க இருக்கிறது வந்து அவங்க அம்மாவாக இருக்கும். அவங்ககிட்ட யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் யோசிச்சோ இல்லை கேவலமாக இருக்கும்ட்டு. எதிர்க்க உங்க பொண்ணு இருக்கும், அவங்க பொண்ணுக்கிட்டே அவங்க அப்பா போயிட்டு கொக்கைன் அடிச்சுட்டு இந்த மாதிரி அவங்க பொண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னா எவ்வளோ கேவலமாக இருக்கும். அப்போ அது வந்து மது அடிச்சுட்டே இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கன்னு பல கேஸ் ரிப்போர்ட் ஆகுது. அப்போ இதெல்லாம் இன்னும் மோசம். மதுக்கெல்லாம் தாண்டி இதெல்லாம் ஒரு 10-20 மடங்கு அதிகமான பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய விஷயம். அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு இது ரொம்ப ஆபத்தான விஷயம் தான் நான் பார்க்குறேன்.
ஸோ அந்த கொக்கைன் யூஸ் பண்ணுறவங்க நிறைய சொல்கிற விஷயம் என்னன்னா, நான் டிப்ரெஷனில் இருக்கேன், அதனால தான் நான் கொக்கைன் சாப்பிட்றேன், அதுலேருந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா?
எப்பவுமே வந்துட்டு சொல்கிறவங்க 1000 சாக்கு சொல்லுவாங்க, நான் வந்து இதுக்காக தான் அப்படி பண்ணேன், இதுக்காக தான் அப்படி பண்ணேன்ட்டு. ஆனால் அது வந்து ஜென்ரல் பப்ளிக் வியூவில் வந்துட்டு இது கரெக்டாக தப்பான்னு மட்டும்தான் நம்ம லா பிரகாரம் பார்க்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் என்ன பண்ணுறது, எனக்கு கோவம் வந்துருச்சு, நான் ஒரு கொலை பண்ணிட்டு குத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறோம், ஓகேங்களா. பட் ஆனால் அது கரெக்டாக தப்பான்னு கேட்டிங்கன்னா பெரிய தப்பாக போய் முடியுது. அந்த மாதிரி எல்லா விஷயமும் ஓகேங்களா. நான் தெரியாமல் லைட்டாக ஆசைப்பட்டுட்டேன், அதனால் அந்த பொண்ணுக்கிட்ட நான் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டேன் அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில், அது லா பிரகாரம் தப்பு, ஓகே. ஸோ அதனால் வந்து என்ன ரீசன் வேணாலும் சொல்லலாம். பட் ஆனால் வந்து அது தப்புனா நம்ம தப்பு. சின்ன வயசில் நான் ரொம்ப அடி வாங்கியிருக்கேன், எங்கள் அம்மா நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, அந்த டார்ச்சர்னால தான் நான் வந்து இப்போ பல பேரை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சைக்கோ சொல்லுவான். அதை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? அது நீ சின்ன வயசில் டார்ச்சர் பண்ணாலும் வந்துட்டு இப்போ நீ மற்றவங்கள பண்ணுறது தப்புடான்னு சொல்லிட்டு லீகலாக நடுவே. அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகிறவங்க வந்து எல்லாருமே காமனாக சொல்லக்கூடியது வந்து நான் டிப்ரெஷனில் இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது, கடனில் இருந்தேன், அதில் இருந்தேன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம வந்து ஏற்கக்கூடாது, அது தவறு. நீ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக இருக்க, நீ வந்து டிப்ரெஷன், என்ன ரீசனுக்கு டிப்ரெஷன், அதை போக்குறதுக்கு என்ன வழி, பாசிட்டிவாக எப்படி திங்கிங் கொண்டு வரணும், இப்படி தான் இந்த ரூட்டில் யோசிக்கணுமே தவிர ட்ரக்ஸ் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸே கிடையாது. அப்படி ட்ரக் எடுக்கிறவன் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதை நம்பி சார்ந்த ஒரு வாழ்க்கையாக மாறிடும். அது ரொம்ப ஆபத்தானது. அதுக்கு அடுத்து என்ன ஆகும்னா அந்த ட்ரக் இல்லாமல் நான் ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது, அந்த ட்ரக் போடல இல்லைன்னா நான் வந்துட்டு என்னால் வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ண முடியாது, நான் ஒரு வேலை செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அதை நம்பி நீங்கள் வாழ்கிற மாதிரி ஆகிடும். அது வந்து ரொம்ப பெரிய அடிமைதனம். ஸோ ஒரு ட்ரக் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா it is very very dangerous. அப்புறம் நான் அதை நினச்சா அதுலேருந்து வெளியே வந்துடுவேன், ஈஸியாக வெளியே வர முடியாது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்துட்டு ஒரு 3 நாள் நான் எடுத்துட்டு அதுக்கு அதுக்கப்புறம் நான் எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் அடிக்டிவ். அதுதான் உங்கள் மூளை உங்களை வேணும் வேணும்னு கேட்கும். புரியுதா நான் சொல்கிறது? ஒன்றும் இல்லை, ஒரு சாக்லேட்டோ இன்னொரு ஐஸ்கிரீமுக்கே யாராவது ஒருத்தர் சாப்பிட்டுன்னு போனோம்னா நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துடுது, நம்ம ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா அப்படின்ட்டு. உங்கள் மூளை அதுக்கே அவ்வளோ ஈஸியாக ஏமாறுதுன்னா இதெல்லாம் மூளையை பயங்கரமாக செலவு செய்யும். அவ்வளோ மூளை செலவு செய்கிற இந்த மருந்துங்களை வந்துட்டு நீங்கள் அவ்வளோ ஈஸியாக நினச்சிட்டு வெளியே வர முடியாது. அதுக்கிட்ட மாட்டி சிக்கி அது எவ்வளோ ரேட் இருந்தாலும் அது கொடுத்து கூட நீங்கள் வாங்க பார்ப்பீங்க. ஸோ வந்து எந்த விஷயங்கள் தர போதையோட இதோட போதைகள் ரொம்ப உச்சத்தில் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு அதை நம்ம யோசிக்கவே கூடாது அப்படின்றது தான் நம்மளோட பாயிண்ட்டு.
ஸோ சும்மா நார்மலாக ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து கொக்கைன் எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத எதை வச்சாவது கெஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக நம்ம கெஸ் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் வந்து மூக்கு.
ஏன்னா கொக்கைன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி டைம் வந்து இந்த மூக்கு வழியாக தான் இழுக்கிறாங்க. ஸ்னாட்லிங்னு சொல்லுவாங்க. ஸ்னாட்லிங் அப்படின்றது என்னன்னா வந்து எல்லாருமே இந்த கை எப்படி வச்சோம்னா இந்த இடத்துல ஒரு குழிகள் விழும். அந்த குழிகளில் இந்த கொக்கைன் பவுடரை வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மூக்கு வழியா அப்படின்னு சொல்லிட்டு மூக்குக்கு இழுக்கிறாங்க.
ம்.
அது பேர் தான் ஸ்னாட்லிங் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த மூக்கில் வந்து நிறைய சைன்ஸ் நம்மளுக்கு தெரியும்.
ம்.
மூக்கில் வந்து புண்ணாக இருக்கிறது, மூக்கில் வந்து அல்சர்கள் வர்றது, மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் ஸ்பாட்ஸு, மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரைனஸ்ஸு, அப்புறம் மூக்கில் இருக்கிற இந்த எலும்பு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஃப்ரண்ட்டில் இருக்கிற எலும்பு, அந்த எலும்புங்களை பல ஓட்டைகள் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த நேசல் கார்டிலேஜ் போனோட பெர்ஃபரேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே மூக்கு ரிலேட்டட் சயின்ஸாக நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கைன் அடிக்ஸுக்கு வந்து ஜென்ரலாக கண்ணு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே நம்மளுக்கு இருக்கும். எப்பயுமே அந்த டார்க் சர்க்கிள்ஸ் ரொம்ப ஹையாக சொக்கி போன கண்கள் மாதிரி. அப்புறம் நம்ம அந்த இது எடுத்தோம் அப்படின்னா லைட் ரிஃப்ளெக்ஸ் மாதிரி டார்ச் அடித்தோம்னா நார்மலாக வந்து லைட் அடித்தோம்னா அந்த கருவிழி மூடணும், லைட் இல்லைன்னா கருவிழி விரியும். இது வந்து நார்மலாக நடக்கக்கூடியது. ஆனால் அந்த கொக்கைன் நம்ம இன்டாக்சிகேஷனில் கொக்கைன் அடிக்ஸாக இருக்கும் போது இந்த கருவிழின்றது அந்த ஆக்டிவாக வேலை செய்யாது. இந்த கருவிழி மூடுறது திறக்கிறதுன்னு இல்லாமல் மூடின நிலைமையிலேயே இருக்கும். ஸோ இந்த ஐ சைட்ஸ் வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம், நோஸை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளினிக்கலாக நம்ம பார்த்து பேஷண்ட்ஸை வந்து கண்டுபிடிக்கிற ஒரு விஷயமா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொக்கைன் அப்படின்னும் போது மோஸ்ட்லி எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவாங்க அப்படின்னா நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கெலாம் இந்த கேசஸ் வந்து எமர்ஜென்சி கேஷுவாலிட்டிஸ்க்கு வரும். நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கு ஒருத்தவங்க வந்து ரொம்ப பார்ட்டியில் இருந்தாங்க, ஒரு ஒன் பீஸ் 25 ஒரு 30 வயசு ஒரு பெண்மணியோ ஆணோ பார்ட்டியிலேருந்து நேராக எனக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க, மயங்கின நிலையில் ஒரு மாதிரி டிஸ்ஓரியன்டாக. அப்புறம் இசிஜி எடுத்து பார்த்தா ஹார்ட் அட்டாக்னு இருக்கும். ஸோ எப்படி ஒரு 25 வயசு பொண்ணுக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது அங்கே நம்ம வந்து ப்ரோப் பண்ணி கேட்குறோம் கொஸ்டின், அந்த பார்ட்டியில் என்ன யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் ஆல்கஹால் ஆல்கஹால் வாங்க, அதுக்கு மேலே சொல்லி என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம நோட் பண்ணும் போது தான் கொக்கைன்ன்ற ஒரு கான்செப்ட் வெளியே வரும். ஏன்னா கொக்கைன் வந்து ஹைலி வேசோ கன்ஸ்ட்ரக்டிவ், பயங்கரமாக வந்து அந்த ரத்த குழாய்களை சுருக்கிற தன்மையை கொண்டது. ஸோ சடன் ஹார்ட் அட்டாக்ஸை கிரியேட் பண்ணுறது கொக்கைன். சடனாக ஹார்ட்டோட ஃபங்க்ஷனை வந்து ஆசலரேட் பண்ணி வேற ரிதம்க்கு கொண்டு போகிறது கொக்கைன். கொக்கைன்ன்றது மூளையில் ஆக்ட் பண்ணி திடீர்னு காக்கா வலிப்பாக ப்ரெசென்ட் பண்ணுறது கொக்கைன். ஸோ கொக்கைன் வந்து மூளையில் இருக்கிற ரத்த குழாயை சுருக்கிறதுனால திடீர்னு ஸ்ட்ரோக் பக்கவாதமாக ப்ரெசென்ட் பண்ணுறது கொக்கைன் அப்படின்னு கொக்கைன் வந்து பல்வேறு டேஞ்சரஸ் ஃபார்ம்ஸாக வந்து ப்ரெசென்ட் ஆகும். ஸோ கொக்கைன் எடுக்கிற பேஷண்ட் மோஸ்ட் காமனாக இறக்குறாங்கன்னா முக்கியமான காரணம் ஹார்ட் அட்டாக் தான், அந்த ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் தான். ரெண்டாவது வந்து இந்த பக்கவாதம் மற்றும் சீச்சர்ஸ், அதாவது இந்த காக்கா வலிப்பு. இதுதான் வந்துட்டு கிளினிக்கலாக ஒரு டாக்டரை வந்து கெஸ் பண்ண முடியும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஹிஸ்ட்ரி டேக்கிங், அதாவது எவ்வளோ தூரம் அவங்க கூட பேசுகிறோமோ உண்மைகள் வந்து கொஞ்சம் வெளியே வரும்.
Okay sir. So cocaine அப்படின்னு பார்த்துக்கிட்டாலே எல்லாருமே மென்டல் ஹெல்த்தை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ brain health வந்து எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுது சார்?
இதெல்லாம் மோசம் மேம். பிரெயின் ஹெல்த்துக்கு வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்பில் இருந்தாலே அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் எடுத்தோம்னா முடிஞ்சிருச்சு கதைன்னு அர்த்தம். ஓகேங்களா?
ம்.
இப்போ நீ இருக்கிற ரொட்டீன் லைஃப்லேயே வந்து எல்லாருமே brain health ரொம்ப மோசமாக இருக்குது. கரெக்டான டைமில் நம்ம தூங்குறோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தூங்குற டைம் வந்து நம்மளுக்கு ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகுது.
ம்.
ஏன்னா காலையில் வேலை, நைட்டு வேலை, இந்த வேலை, அந்த வேலை, இல்லை நைட் ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு நம்ம உட்காந்துட்டு இருப்போம், கதை அடிச்சுக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒன்று சம்திங். சில பேர் நைட் ஷிஃப்ட்டில் இருப்பாங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களாம், ஸ்விக்கி டிரைவர்ஸ் நைட்டெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்கும் முதல்ல ஒரு ப்ராப்பர் ஸ்லீப்பிங் டைமே இல்லை ஒன்று. ஸோ அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு பிரெயினுக்கு. ரெண்டாவது வந்து நியூட்ரிஷனாக நல்லா சவுண்டாக வச்சுக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. எல்லாமே இப்போ வந்து fast food, junk food, fried food, ஹை கலோரிக் ஃபுட்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் ஆயிடுச்சு. எதுவுமே கரெக்டாக நேச்சர் ரிலேட்டட் ஃபுட்டு, வீட்டு சாப்பாடு அப்படின்றது வந்து ரொம்ப குறைபாடாக போயிட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட் ஹேபிட்ஸு, கூடவே நம்ம வந்து அப்பப்போ ஒரு சிகரெட் அடிக்கிறோம், ஆல்கஹால் சாப்பிட்றோம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் தாண்டி வந்துட்டு எல்லாருக்கும் இருக்கிற வந்து க்ரீடினஸ், அதாவது என்ன, அதிகமாக சம்பாதிக்கணும், நான் அதிகமாக செலவு பண்ணணும், இந்த பொறாமை புத்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பைக் வச்சுருக்கோம், காரை பார்த்து பொறாமப்படுறான், கார் வச்சுருக்கிறவன் பென்ஸை பார்த்து பொறாமப்படுறான், பென்ஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட் வச்சிருக்கோம் பார்த்து பொறாமப்படுறான். இது இந்த லிஸ்ட்டு போயிட்டே தான் இருக்குது. ஏர்கிராஃப்ட் நான் தான் வேர்ல்டு பெஸ்ட் ஏர்கிராஃப்ட் ஓனராக இருக்கணும்னு பார்க்குறான், அதுக்கு மேலே இருக்கும் நான் ஸ்பேஸ் ஷிப்புன்றான். ஸோ இது எங்கே போய் முடிய போகுது? ஓகேங்களா? ஒரு எல்லாம் எந்த இடத்துல வேணால் அந்த உதாரணத்தை நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஒரு எம்எல்ஏ இருக்கிறவர் சிஎம் ஆகணும்னு நினைப்பார், சிஎம்ஆ இருக்கிற பிஎம் ஆகணும்னு நினைப்பார், பிஎம்ஆ இருக்கிற நான் தான் அமெரிக்கன் பிரசிடென்ட் லெவலுக்கு ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு அவங்கள வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறோன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ ரொட்டீன் லைஃப்லேயே நம்ம எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும். புரியுதா நான் சொல்கிறது? ஸ்டூடெண்ட்டில் ஆரம்பித்து மாணவர்கள், இந்த அம்மா அப்பாங்களை ஆரம்பித்து வேலை செய்கிறவங்கள ஆரம்பித்து ரொட்டீன் லைஃப்லேயே அதில் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கும். அப்படின்னு இருக்கும்போது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இன்னொரு கூடுதல் மூட்டையாக இந்த கொக்கைனையோ இல்லைன்னா இந்த ஆல்கஹாலையோ சேர்க்கும் போது உங்கள் பிரெயின் இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகுது. அப்போ வந்து நம்ம டீஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பேசின இவ்வளோ விஷயங்களையும் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி சிம்பிளாக டீல் பண்ணணும். அப்போ தான் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் குறையுன்றதை நான் பார்க்குறேன்.
இப்போ எல்லாருமே அயன் படம் பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்துட்டு இந்த ட்ரக்கை வந்து கட்டி சாப்பிட்டு அது வந்து ஃபாரினுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பாடி பேக்கிங்.
ஸோ ரீசெண்டாக வந்து உண்மையாலேயே வந்துட்டு அந்த ட்ரக்கை வந்து காண்டம்ஸில் வந்து இது பண்ணி கட்டி சாப்பிட்டு அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
அந்த படத்துலேயே அடுத்த அந்த சீன், அடுத்த சீன் அந்த சீன் தானே. நம்ம இவர் ஒன்று, நம்ம இவர் அந்த ஆக்டர் எடுத்துன்னு போவார்ல, அவர் பேர் மறந்துட்டேன், நல்ல ஆக்டர்.
உடஞ்சு
ஸோ அவர் வந்து அந்த அடுத்த சீன்லேயே அவர் வந்து ஒரு மாதிரி அன்கான்ஷியஸாக ஆயிடுவார், அதுக்கப்புறம் உடஞ்சிரும், அதுக்கப்புறம் வந்துட்டு அவரை வயிற்றெல்லாம் எடுத்து எடுக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வச்சுருப்பாங்க.
அது வந்து உடஞ்சிரும் ஆக்சுவலா.
ஸோ ரொம்ப மோசமான ஒரு விளைவு தான். ஓகேங்களா? மரணம் உறுதி கிட்டத்தட்ட. ஓகேங்களா? ஏன்னா வந்து அந்த பாடி பேக்கிங்லலாம் வந்து இந்த கொக்கெயின் வந்து ஹை அமௌண்ட் ஆஃப் அவ்வளோ பவுடர்ஸ் இருக்கும். ஒரு ஒரு காண்டம் பேக்லேயும் வந்து யோசிச்சு பாருங்க, ஒரு 10 கிராம் 20 கிராம் பவுடர் இருக்கும். ஒரு கிராமே வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஒரு எஃபெக்ட் கொடுக்குதுன்னா 10 கிராம்லாம் வந்து டெத்தை கொண்டு போகிற ஒரு டோஸ். புரியுதா நான் சொல்கிறது? அதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சர். ஸோ அப்படி உடஞ்சி வந்து 10 கிராம் 20 கிராம் நம்மளோட பிளட்ல கலக்குதுன்னா யோசிச்சு பாருங்க, ஹார்ட் என்ன நிலமை ஆகுது, பிரெயினுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அவர் முதல்ல என்னென்ன அலப்பறைகளை பண்ணுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு தவறான முடிவில் போய் முடியும். ஓகேங்களா? அதனால தயவு செஞ்சு இந்த பாடி பேக்கிங் பண்ணுறது இதெல்லாம் பெரிய ரிஸ்க். ஓகே, அதையும் தாண்டி அவங்க அதெல்லாம் பண்ணுறாங்கன்னா what I ஃபீல்னா வந்துட்டு அவங்களோட பொருளாதார சூழ்நிலை ஏதாவது ஒன்று நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணுன்ட்டு இந்த மாதிரி தவறான விஷயத்தில் போய் இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அரசாங்கம் அதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக கண்காணிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தடுக்கணுன்றது தான் முக்கியமான விஷயமா இருக்குது.
Okay sir. So உங்களோட கெரியரில் நீங்கள் ஃபேஸ் பண்ண ஏதாவது ட்ரக் கேஸ் ஏதாவது இருக்கா?
ட்ரக் கேஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அடிக்ஷன் கேஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? சிவியர் ஆல்கஹாலிக் இன்டாக்சிகேஷன், மதுப்பிரியர்கள் கேஸ் எக்கச்சக்கம். ஓகேங்களா?
மறக்கவே முடியாத ஒரு கேஸ்னா என்ன?
மறக்கவே முடியாத கேஸ் அப்படின்றது வந்து ஒரு பாய்சனிங் கேஸு, ஓகேங்களா? அது வந்து எப்படின்னா வந்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி ஆல்டர்ட் ஸ்டேட் அதோட ப்ரெசென்ட் ஆனாங்க. லங்ஸ்லேயே வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருந்ததுன்றதுனால நம்ம ஒப்பீனியன் இருந்தது. ஸோ லங்ஸில் வந்து நிறைய இடத்துல அவங்களுக்கு வந்து சிவியராக ஆக்சிஜன் டவுன் ஆகிட்டு நிறைய சளி சேர்ந்த மாதிரி ஏஆர்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபியூச்சரு. எப்படி ஆனால் இந்த மாதிரி திடீர்னு ஒரு ஏஆர்டிஎஸ் வித்தின் நைட்டு, ஏன்னா ஜுரம் இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்ன மாதிரி ஒரு பெரிய கேள்வி. ஓகே, அப்போ வந்து out of the box thinking நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ தான் வந்து டாக்ஸிகாலஜி ஸ்க்ரீன் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சோம். அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய விஷயங்கள் அந்த ரிப்போர்ட்டில் வந்து தெரிய வந்தது. என்ன லங்ஸ்லனா இந்த ஏஆர்டிஎஸ் மட்டும் இல்லாமல் லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளி வெள்ளியாக ஜொலிக்கிற மாதிரி இருந்தது லங்ஸு ஃபுல்லாக. ஸோ அதனால் டாக்ஸிகாலஜி ஸ்க்ரீன் என்னதுன்னா விஷ பொருட்கள், இந்த ட்ரக்ஸ் இதோட ஸ்க்ரீனிங் அனுப்புகிறோம். அப்புறம் பார்த்தா அதில் என்ன வருதுன்னா மெர்க்குரி வந்து லெவல்ஸ் வந்து அவங்க உடம்புல ரொம்ப ஹையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். மெர்க்குரி லெவல்ஸ் எப்படி இவங்க உடம்புக்கு முதல்ல போவோம்? ஏன்னா மெர்க்குரின்ற பாதரசம் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மாமீட்டரோட ஃபேக்ட்ரியில் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை ஒரு சில இடத்துல யூஸ் பண்ணுவாங்க, ஒரு மக்கள் கையில் கிடைக்காது. அந்த மெர்க்குரி எப்படி இவங்க உடம்புல அவ்வளோ தூரம் பரவி இருக்குன்றது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க கொஞ்சம் வெளியே வரும்போது லைட்டாக அந்த பேஷண்ட் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்க கேட்கும் போது சொல்லலை. அப்புறம் ரொம்ப மிரட்டி கேட்கும் போது வந்துட்டு, இல்லை சார் எனக்கு சத்தியமாக தெரியாது, நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கே வந்து இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் கல்யாணம் இருக்குது, அது என் பாய் ஃப்ரெண்டு கூட பிடிக்கல அப்படின்னா. சரி இது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் அதோட முடிச்சுட்டு எஃப்ஐஆர் இது எம்எல்சி மெடிக்கோ லீகல் கேஸ் போட்டு இந்த கேஸில் வந்து மெர்க்குரி பாய்சனிங் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் போலீஸ் உள்ள நுழையுது. போலீஸ் வந்து அவங்களோட பாய் ஃப்ரெண்ட், அதாவது இந்த இப்போ வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்குது, எக்ஸு வந்து லாஸ்ட்டாக சந்திச்சிருக்கான் அப்படின்ட்டு எக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ எக்ஸு கொடுக்குற வாக்குமூலம் தான் ரொம்ப அதிர்ச்சி, ஓகேங்களா? அப்போ சொல்கிறாரு, இத்தனை வருஷம் லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தையும் அவ போய் கல்யாணம் பண்ணிப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் எக்ஸ் என்ன ரிவீல் பண்ணுறான்னா, அவளுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு கொக்கைன் வந்து கொடுத்தேன், ஒரு ட்ரக் மூஞ்சில் தெளித்தேன், அவள் கொஞ்சம் ஆல்டர் ஆனா, அப்போ அந்த டைமில் வந்துட்டு பாதிரசத்தை வந்து செலுத்தினேன் அப்படின்றது தான் கேஸு. ஸோ அந்த மெர்க்குரி பாய்சனிங் வந்து டேரெக்டாக வந்துட்டு அவன் வந்து எடுத்துக்க மாட்டான்றதுனால, ஆனால் அதை நேச்சுரலாகவும் இருக்கணும்னால அவனுக்கு யாரோ அந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க, மெர்க்குரியை வச்சு கொல்லலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நீ கழுத்து எடுத்துட்டா மாட்டிப்ப, இல்லைனா வந்து இது பண்ணால் மாட்டிப்ப, கொலை பண்ணால் மாட்டிப்ப, தூக்கில் தொங்கினா மாட்டிப்ப, ஆள் வச்சு அடித்தா மாட்டிப்ப. அப்போது நேச்சுரலாக இறக்குற மாதிரி இருக்கணும், ஏதோ கண்டுபிடிக்காத மாதிரி இருக்கணும் அப்படின்னும் போது அந்த பொண்ணை மயக்க நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ட்ரக்கை கொடுத்து, அதுக்கப்புறம் மயக்க ஆனது நடந்ததுக்கப்புறம் அந்த மெர்க்குரி பாதரசத்தை உள்ளே செலுத்தியிருக்கான். ஸோ எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த கேஸை வந்து நான் வந்து பப்ளிஷும் பண்ணியிருக்கேன் ஜேர்னலில். அதே மாதிரி டெல்லியில் பல கான்ஃபரன்சஸில் இந்த கேஸை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கிளினிக்கலாக பேஷண்ட் வந்துட்டு மூச்சு வாங்குது அப்படின்னு ப்ரெசென்ட் ஆன கேஸு இன்டெரக்டாக ஒரு பாய்சனிங்கில் போய் முடியுது. அதுவும் வந்து நார்மல் ஆக்சிடென்டல் பாய்சனிங் இல்லை, கொலை முயற்சியில் போயிட்டு ஒரு மெடிக்கோ லீகல் கேஸாக போய் முடிஞ்ச கேஸு. எனவே அந்த பொண்ணு காப்பாற்றிட்டோம், கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தெல்லாம் இருக்குது. அந்த பையனும் கேஸு கேஸுன்னு அலைஞ்சிட்டு கிழஞ்சிட்டு ஒரு வருஷம் உள்ளே வந்துட்டு வெளியே வந்துட்டான்.
So thank you so much sir. நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. எல்லாருக்கும் நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
வாய்ப்புக்கு நன்றி மேடம்.